இந்திய நாட்டின் தென்கோடி எல்லைப் பகுதி தனுஷ்கோடி. அதாவது ராமரின் கையில் உள்ள வில்லை போன்ற அமைப்பை கொண்டதனால் இதற்கு தனுஷ்கோடி என்ற பெயர் வந்ததாக வரலாறும் உண்டு. இப்பகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ரெண்டு அன்று கொண்ட புயல் புயல் மையம் கொண்டதின் காரணமாக இந்த நகரமே அழிந்துவிட்டது. சுமார் இருநூற்றி நாற்பது கிலோமீட்டர் அளவு வந்த அந்த புயலின் தாக்கம் இங்கு வசித்த ரெண்டாயிரம் மக்களின் உயிர்களை பழிவாங்கியுள்ளது. ஒரு சிலர் மட்டுமே இதில் தப்பித்துள்ளார்கள். இப்போ நாம் பார்த்து கொண்டிருக்கும் இடம் அரிச்சல் முனை. அசோக சக்கரம் இங்கு உள்ளதுங்க. இந்த இடத்திற்கு நாம் வந்தோம் வந்தோம் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இந்தியாவினுடைய அந்த இது மாறி இருந்துங்க. Welcome to Sri Lanka அப்படின்னு சொல்லி ரோமிங் வந்துடுது. எனக்கு கண்டிப்பாக அந்த மெசேஜ் வந்துட்டு நான் இது வந்து வீடியோவில் போஸ்ட் பண்ணாமல் விட்டுட்டேன். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கிற இந்த கடல் ரெண்டாயிரம் மக்களை வந்து உள் கொண்டு போயிருச்சுங்க. அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு இடம். இந்த இடம் வந்து மக்கள் வாழ தகுதியற்ற இடம்னு சொல்கிறாங்க. இது வந்து ராமர் பாலம் செல்லும் வழிங்க. இது வந்து மண்ணில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு தண்ணி இல்லை, மண் மாதிரி தான் இருக்குது. இதில் நடந்து போயிட்டே இருந்தால் அப்படின்னா மன்னார் மன்னார் வளைகுடா, தலைமன்னார் சொல்கிறாங்க. அங்கே போகும்போது இந்த மாதிரி ராமர் பாலம் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. இப்போ நாம் போய்கிட்டு இருக்கிறது என்ன இடம் அப்படின்னா old school and old temple. அந்த காலத்திய பள்ளிக்கூடமும் அந்த காலத்தியும் கோயிலும் இருக்கிற இடத்துக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோங்க. பார்க்குறதுக்கே வந்து ரொம்பவே கொடூரமாக இருந்துச்சுங்க. எந்த அளவுக்கு மக்கள் வாழ்ந்திருக்காங்க, ஒரே ஒரு இரவில் அனைத்தையும் இழந்து எப்படி ஆயிடுச்சுன்னு நம்ம நினச்சி கூட பார்க்க முடியலைங்க அந்த ஒரு துயர சம்பவத்தை. பார்க்கவே பயங்கரமாக தான் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ராமேஸ்வரம் போனீங்க அப்படின்னா தனுஷ்கோடி விசிட் பண்ணுங்கள். ரொம்பவே வந்து உங்களுக்கு ஒரு அனுபவமாக இருக்கும் இந்த இடம்.
பொறுமை தான் அதிகமாக வேணும் நம்மளுக்கு. அது சரியாகிற வரைக்கும் ரெண்டு பேருமே.
ஒரு காலத்தில் முக்கிய துறைமுகமாக விளங்கிய இடமும் இதுதாங்க. இலங்கைக்கும், அதாவது இலங்கையிலேருந்து இந்தியாவுக்கும், இந்தியாவிலேருந்து இலங்கைக்கும் வியாபாரம் நோக்கத்திற்காக மக்கள் வந்து கொண்டு போயிட்டு இருந்த ஒரு இடம் இப்படி இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அந்த ஒரே ஒரு இரவு டிசம்பர் இருபத்தி ரெண்டு அன்று அனைத்துமே வந்து மண்ணோட மண்ணாக போயிடுச்சுங்க. ரெண்டாயிரம் மக்களின் உயிர்களை பழிவாங்கிய ஒரு இடம்.
ரெண்டு பேரும் பாசமா
பார்க்கவே பயங்கரமாக தான் இருக்குது. பட் வந்து இந்த கடலோடைய அந்த கலர், அந்த வண்ணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீல நிறத்தில் ராமருடைய உடம்பு போலவே அந்த நீல நிறத்தில் இருக்குங்க. பார்க்கறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பட் இந்த இடத்தையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு நமக்கே ஒரு ஒரு மாதிரியாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த விசிட் இந்த இடத்த கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், ஒன்றும் தப்பில்லை.
அவரு கத்தியெல்லாம் பிடிக்கிறது இல்லையேப்பா.
அங்கே தெரியுது பாருங்கள், அந்த தொலைவில் ஒரு நாகர், அதாவது நாகத்துடைய இது மாதிரி தலை மாதிரி தெரிகிற ஒரு இடம் தெரியுது இல்லைங்களா? பாருங்கள், இப்போ காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடோனுங்க, ஓல்டு குடோனாமா. பொருட்கள் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஒரு இடம் இடமா இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மக்கள் வந்து போய் அதை பிளாஸ்டிக் குப்பையாக போட்டு வச்சுருக்காங்க நிறையா. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் குப்பையிலலாம் தயவு செஞ்சு இந்த மாதிரி வீசிட்டு வராதிங்க. நாம் கண்டிப்பாக ஒரு சுற்றுலா தலத்துக்கு நம்ம போகிறோம், அதை நாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சுத்தமாக வச்சுப்போமே, ஒன்றும் தப்பில்லை. நம்ம வீட்டை எப்படி சுத்தமாக வச்சுருப்போமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த அக்கா இங்கே கடை வச்சுருக்க அக்கா கிட்டே நாங்கள் பேசினோம். சரி போனோமே, அவங்க கஷ்ட ஒரு பார்க்குறதுக்கு ஒரு இதாக இருந்துச்சு. எங்களுக்கு வெயில் தாங்க முடியாததுனால ஜூஸ் ஒன்று வாங்கி, லெமன் ஜூஸ் வாங்கி குடித்தோங்க. ஒரு ஜூஸ் முப்பது ரூபா. முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சர்ச், அதாவது தேவாலயம், அன்றைய தேவாலயம். அதனுடைய தோற்றம் வந்து இப்போ நம்ம பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கம்பிலாம் கிடையாது, இப்போ வந்து போட்டிருக்காங்க. மக்கள் டைரெக்டாக போக முடியாது, இப்படி சுற்றி தான் போகணும். சர்ச்சுக்குள்ளேயெல்லாம் போக முடியாதுங்க. பாருங்கள், சர்ச்சு ஒரு மக்கள் வாழ்ந்த ஒரு இடம் இப்பொழுது சுற்றுலா தலமாக மாறியிருக்கிறது. அதாவது இந்தியாவையும் இலங்கையும் இணைக்கும் ஒரு ரயில்வே, அதாவது ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லாம் இருந்திருக்கு. இணைக்கிற ஒரு இடமா இது இருந்திருக்குங்க. சென்னையிலிருந்து போர்ட் மேல் ரயிலில் வந்து ரயிலில் நம்ம டிக்கெட் எடுத்தோம் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தனுஷ்கோடியில் இறங்கிட்டு அங்கேருந்து படகு மூலயமா தலைமன்னாருக்கு போகலாங்க. அப்படி இருந்திருக்கு அந்த காலத்தில். பாருங்கள், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தூரத்தில் தெரியுது பாருங்கள். இப்போ நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ்னு சொன்னாங்கங்க. அதை பாருங்கள். அது நாங்கள் சரியாக எல்லா இடத்துக்கும் போக முடியல பேபிஸ் வச்சுட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா வீடியோஸ் இது மாதிரி நிறைய தகவலோடு வருங்க. இப்போ நாங்கள் அப்படியே கிளம்பிட்டேங்க. இது வந்து ஓல்டு ரயில்வே ஸ்டேஷன். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கோவில், அந்த ஓடு போட்டிருக்குங்க, அதுதான் கோவில். அங்கே தான் வந்து மிதக்கிற பாறை இருக்குது. எந்த இடம் எங்கேன்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். கண்டிப்பாக இப்படி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஓல்டு ரயில்வே ஸ்டேஷன் ஃபோட்டோ மட்டும்தாங்க எடுத்தோம். இது வந்து மெடிக்கல் காலேஜுங்க. அந்த காலத்துலேயே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு மெடிக்கல் காலேஜ். இது வந்து அந்த கோவில், அங்கே மிதக்கிற பாறை.
இது வந்து மக்கள் வாழ தகுதியற்ற இடமாக சொல்லியிருக்காங்கங்க. கண்டிப்பாக அங்கே வாழ முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புயலோடைய கோர தாண்டவத்தினால நிறைய இடங்கள் அழிஞ்சிருந்தாலும் எஞ்சி இருக்கிற இந்த தேவாலயம், விநாயகர் கோவில், இந்த மாதிரி ஒரு சில இடங்கள் நம்மளுடைய ஞாபகத்துக்காக அங்கே இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் கைவினை பொருட்கள் அவங்களே செஞ்சு வச்சுருக்காங்கங்க. நீங்கள் கண்டிப்பாக போனீங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்சதை ஏதாவது வாங்கிட்டு வாங்க. நம்மளுடைய ஞாபகத்துக்காகவும் அவங்களுக்கு நாம் ஏதோ நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்கிறதுக்காகவும் ஏதோ உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வாங்கிட்டு வாங்க, ஒன்றும் தப்பில்லை. ரெண்டாயிரம் உயிர்களை பலியெடுத்த ஒரு இடம்ங்க இந்த தனுஷ்கோடி. பார்க்கவே பயங்கரமாக தான் இருக்குது. இந்த மாதிரி முத்தில் செஞ்ச கம்மல் நான் வாங்கியிருந்த ஐம்பது ரூபாங்க. முத்தில் செஞ்ச பாசி, அது போக பிரேஸ்லெட்டெல்லாம் இருந்துச்சுங்க. இந்த நகரம் வந்து நம்ம வாழ தகுதியற்ற இடம், அதாவது அன்ஃபிட் ஆஃப் லிவிங்னு சொல்லி அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குன்னு நம்புகிறேன். இது மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எல்லாமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க நான் வந்து வீடியோவில் போ போட்டுட்ருக்கோம். நம்ம வீடியோவில் வந்து யூஸ்ஃபுல்லானது மட்டும்தான் வருங்க, தேவையில்லாதது எதுவுமே நான் வீடியோவாக போடுறது கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இது மாதிரி முத்து பாசிங்க ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு. ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அதேமாதிரி நீங்கள் போனீங்கன்னா உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வாங்கிட்டு வாங்க. ராமர், அதாவது ராவணன் வந்து இலங்கைக்கு சீதையை கடத்திட்டு போனப்போ ராமர் வந்து இந்த மன்னார் தலைமன்னாரில் வந்து ராமர் பாலம் அமைச்சு போனது, இந்த மாதிரி நிறையா ஸ்டோரிஸ் இருக்குங்க. கண்டிப்பாக நான் நிறைய வீடியோஸ் போடலான்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சாப்பிட்றீங்களா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you thank you for watch.